சிவகங்கை அருகே முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் 14 மாட்டு வண்டிகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை திருப்பத்தூர் சாலையில் நகரம்பட்டி விளக்கு ரோட்டில் துவங்கிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவில் 4 மாட்டு வண்டிகளும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 9 வண்டிகளும் பங்கேற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை வடக்கு ஒன்றிய செயலாளர் கென்னடி துவக்கி வைத்தார். அதேபோல் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தை மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் பவானி கணேசன் துவக்கி வைத்தார். இரு பிரிவுகளாக நடைபெற்ற இப்பந்தயம் வீழநேரியிலிருந்து ஒக்கூர் வரை சுமார் 8 கிலோமீட்டர் மற்றும் 6 கிலோமீட்டர் தூரம் எல்லை நிர்ணயிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிவகங்கை மாவட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பந்தய மாட்டு வண்டிகள் பங்கேற்றது. விட்டநெறி, மதகுப்பட்டி, நகரம்பட்டி, ஒக்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான மாட்டு வண்டி பந்தய ஆர்வலர்கள் சாலையின் இரு புறங்களிலும் திரண்டு உற்சாகமாக கண்டுகளித்தனர். பந்தயத்தின் முன்னும் பின்னும் ஏராளமானோர் இருசக்கர வாகனத்தில் சென்றவாறு மாட்டு வண்டி பந்தயத்தை கண்டுகளித்தனர்.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வல்லாளப்பட்டியை சேர்ந்த திருமலைசாமி கோட்டாத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு பெருசா இருக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். போட்டு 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 வேன் போட்டா வேன் போட்டா பாக்கட்டு தியாகராஜனா பாகனி சொல்லி பைக்கடா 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 அட பைக்கடா. பாப்பா நஜீத் பிரதா. காளி காப்பா நஜீத் பிரதா தெற்குத்தெரு எம்எம்ஏ நண்பர்கள். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவதாக பாகனில் தொழிலதிபர் புகழேந்தி.
குட்டிகளோட போறான். நின்று வாங்கினேனே. முன்னாடி போ, முன்னாடி முன்னாடி போ.
உருவாக்கிய களப்பாட்ட தியாகராஜன் அப்பனா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு காளிகாப்பா சக்கித்தர் MMA brother. இரண்டாவதாக பாகநேரி தொழில்.